ராமநாதபுரம் தூத்துக்குடி ஹைவே. கடுமையான வெயில். வெயிலுன்னா அப்படி வெயில். இந்த கிராமத்தை தாண்டி வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியல. இந்த மெயின் ரோடு ஏறினோடனே அந்த மரங்கள் இருந்தாலும் அந்த வெக்கைகள் வந்து அதிகமாக வந்து அடிக்குது. இதுதான். அதுவும் டூ வீலர் சொல்ல வேண்டாம். போகணும், வந்திருக்கேன். நூற்றி எழுபது கிலோமீட்டர் வந்திருக்கேன். இன்னொரு நூற்றி பத்து கிலோமீட்ரு தனுஷ்கோடி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா ஒரு மூணு கரும்புச்சாறு அடிங்க. என்ன மூணு இஞ்சி எலுமிச்சப்பழம் இருக்கா?
சரிங்க சார். ஆ இருக்கு.
ஆ கொடுங்க. வெயிலுன்னா வெயில், அப்படி வெயில், கடுமையான வெயில். ஆனால் எவ்வளோ வெயில் அடிக்கும் சவுதி அரேபியாவில் ஒன்றுமே பண்ணாது. ஆனால் இங்கே கடுமையாக இருக்குது. இதா போட்டு அடிக்க ஒரு மூணு கரும்புச்சாறு ஏற்றிட்டு அங்கிட்டு போயிட்டு நம்ம ஏதாவது குடித்தாதான் நமக்கு ஏதாவது சரி வரும். ஆமாம், என்ன பண்ணுறது? ஓகே அம்மா, இது என்னக்கா என்ன இருக்கு?
கூழ் கம்மங்கூழ் இருக்கும், மோர் இருக்கும்.
மோர் கொடுங்க. இப்போ கரும்புச்சாறு குடிச்சிட்டு வந்தேன்.
சரி, வாங்கிக்கோங்க.
ஆமாம், அது அங்கே ரெண்டையும் மிஸ் பண்ணும்போது ஏதாவது மோர் கொடுங்க.
ஆ குடி குடி.
உப்பு போட்டிருக்குல்லண்ணா?
ஆ குடிங்க. நீங்களும் கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, போதும். சரியா?
ஆ சரி சரி.
ஆ
என்ன வெயில், கடுமையான வெயில்.
ஐயோ, அது ஏன் சொல்லுங்க.
இப்போ அந்த சிக்கலில் மூணு கரும்புச்சாறு அடிச்சிட்டு வந்தேன்.
அப்படியா? சரியா சரி.
கொஞ்சமாக கொடுங்க, நான் சொல்கிறேன்.
உப்பு காணுமான்னு பார்த்துங்க.
இல்லை கொஞ்சமாக கொடுங்க, அப்புறம் குடிச்சிக்கலாம்.
சரியா ஐயா. போடணுமா போடணுமா?
பிரச்சனை இல்லை, போதும். ஆமாம் ஆ கொடுங்க. இல்லை வேண்டாம், நான் நார்மலாக குடிக்கிறவங்களுக்கு போதும்.
சரி சரி சரி.
வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
அதுதான் கொஞ்சம்
இன்னொன்று கொடுங்க, இன்னொன்று.
வேணுமா? ஆ மரம்
ஆ
இந்த பேரை கொடுத்துட்டு இறங்குறோம்.
அடே தம்பி, உன் பேர் என்ன?
மாமரம்
ரொம்ப சிரிக்கானே. உன் பேர் என்னம்மா?
மாமரம்
அப்புவா? அப்பு வைத்த காணோம். அப்பு புதிய ஆளை பார்த்தா சிரிக்கானே. ஆ அப்படியா?
யாரெல்லாம் பார்த்து சிரிப்பான், விளாடுவான்.
மக புள்ளையா?
மகன்
மகன் புள்ள நல்லா பேசுறான் ஆளு. ஆ புது ஆளை கண்டாலும் பேசுறானே.
எல்லா இடத்துலையும் பேசுவான்,
ஆனா ஒன்னு நான் தூக்கிட்டு போயிருவேன்.
நல்லா பேசுவான்.
ஆ கொண்டாங்க.